சுமார் இருபது இருபத்தி ரெண்டு வருடங்களுக்கு முன்னாடி, அதாவது ரெண்டாயிரத்தி ஒன்றாவது வருஷம்னு நினைக்கிறேன், அந்த டைம் கர்நாடகாவில் ஒரு கிராமத்தில் ஒரு ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கு. ஒரு தமிழ் படத்தோட ஷூட்டிங். அந்த படத்தின் பெயர் சமுத்திரம். கே எஸ் ரவிக்குமார் இயக்கத்தில் சரத்குமார், முரளி இவங்க எல்லாம் நடிச்சிட்டு இருக்க அந்த படத்தோட ஷூட்டிங் ரொம்ப விறுவிறுப்பாக நடந்துட்டு இருக்கு. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சில பல ரவுடிகள் வராங்க. அதை ரவுடிகள்னு சொல்லலாம், இல்லை அரசியல் கட்சி அடியாட்கள்னு சொல்லலாம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் அவங்களுக்கான பொது பேர் என்ன அப்படின்னா கர்நாடக இன வெறியர்கள். ஸோ அவங்கெல்லாம் வர்றாங்க. கண்ணிமைக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆட்களை அடிச்சு நொறுக்குறாங்க. இயக்குனர் கே எஸ் ரவிக்குமார் முதல் கொண்டு பார்த்தீங்கன்னா காயமடைகிறாங்க. ஒரு வழியாக சில புண்ணியவான்கள் புண்ணியத்தில் அந்த இடத்துல இருந்து உயிர் பொழைச்சா போதும் அப்படின்னு தப்பிச்சு வராங்க. ஸோ இதற்கு என்ன காரணம், ஏன் அவங்களுக்கு நம்ம மேலே இவ்வளோ கோபம் அப்படிங்கிற கேள்விக்கு நான் வந்து பதில் சொல்ல விரும்பல. கேள்வியும் சரி பதிலும் சரி ரெண்டுமே ஒரே விஷயம்தான், காவிரி நதிநீர் பிரச்சனை. இது இன்னைக்கு நேற்று வந்த பிரச்சனை கிடையாது, பல வருடங்களுக்கு முன்னாடி. இன்னும் சொல்ல போனால் இதே மாதிரியே பாரதிராஜா இயக்கத்தில் நம்ம கேப்டன் விஜய் அவர்கள் நடித்த தமிழ்ச்செல்வன் படத்தோட ஷூட்டிங்லையும் இதே மாதிரி பிரச்சனை பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா தமிழ் பட ஷூட்டிங் நடக்கும்போது பிரச்சனையாகும். ஸோ அதற்கு எல்லாத்துக்கும் மிகப்பெரிய ஒரே காரணம் இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை தான். ஸோ இப்படி காவிரி நதிநீர் பிரச்சனை ஒவ்வொரு முறையும் தலைவிரித்து ஆடும்போது யார் தலை உருட்டப்படும் அப்படின்னா வேற யார் தலையும் இல்லை, நம்ம super star ரஜினியோட தலை தான். அதாவது இன்னைக்கு வந்து ரஜினிக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா பஞ்சாயத்தா போயிட்டு இருக்க விஷயம் ரஜினி அவர்கள் சங்கியா இல்லையா அப்படிங்கிறது தான். ஆனால் இந்த சங்கி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிஜேபி அரசாங்கம் வந்ததுக்கு அப்புறம் குறிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இந்த ஒரு ஒம்பது பத்து வருஷமாக தான் ரஜினியை சங்கி அப்படின்னு எல்லாரும் ட்ரோல் பண்ணுறாங்க, விமர்சனம் பண்ணுறாங்க. ஆனால் இதுக்கு எல்லாத்த விட மிகப்பெரிய பிரச்சனையில் ரஜினி அவர்கள் சிக்கியிருக்காரு. அதுதான் இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை. அதாவது இந்த ரெண்டாயிரம் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காவிரி நதிநீர் பிரச்சனைக்காக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ் சினிமா கலைஞர்கள், டெக்னீஷியன்ஸ் எல்லாரும் இயக்குனர் இமயம் பாரதி ராஜா தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேலியில் வந்து போராட்டம் நடத்துகிறாங்க. ஆனால் அந்த போராட்டத்தில் rajinikanth மட்டும் மிஸ்ஸிங், அவர் கலந்துக்கவே இல்லை. ஆனால் அதற்கு அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா தனி உண்ணாவிரதம் இருக்கிறாரு. அந்த கர்நாடகாவுக்கு நம்ம ஆட்கள் வந்து எப்படி நதிநீர் கேட்டு போராட்டம் பண்ணாங்களோ அதே மாதிரி அவர் ஸ்டைலில் வந்து இந்த போராட்டம் பண்ணுறாரு. இன்னொரு மிக முக்கிய விஷயம் என்னன்னா, ஒரு கோடி நான் வந்து நிதி தரேன், எதுக்குன்னா இந்த காவிரி நதிநீர் பிரச்சனையை தீர்க்கணும், நதிநீர் இணைப்பு திட்டம் அப்படிங்கிறதுக்காக நான் என்னுடைய பங்கா ஒரு கோடி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் அப்போவே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த நதிநீர் இணைப்பு அப்படிங்கிற விஷயம் எக்காலமும் சாத்தியமே இல்லை அப்படின்னு அவங்க சொன்னு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு வருஷம் ஆயிடுச்சு. இப்போ வரைக்கும் அது சாத்தியமே இல்லை. ஸோ இந்த பிரச்சனைக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ரஜினிக்கு பிரச்சனை வந்தது ரெண்டாயிரத்தி எட்டில். ஸோ அப்பவும் இதே காவிரி நதிநீர் பிரச்சனை தான். தமிழ் சினிமா கலைஞர்கள்லாம் வந்து மேடை போட்டு தங்களுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த மேடையை வந்து யார் மறக்கிறாங்களோ இல்லையோ, நிச்சயமாக ரஜினி மறந்திருக்கவே முடியாது.
ஏன் அப்படின்னா இந்த மேடையில் சத்யராஜோட அனல் பறக்கும் பேச்சு பார்த்தீங்கன்னா அப்படி கிளாப்ஸ் வாங்குச்சு. கிளாப்ஸ் வாங்குச்சு அப்படின்னு சொல்கிறத விட rajinikanth அவர்கள் கர்நாடகாவில் நமக்கு எதிராக இருக்கிற சில அரசியல் தலைவர்களை, சில ரவுடி கும்பலை பார்த்தீங்கன்னா கண்ணை மூடிட்டு கண்டபடி திட்டுறாரு. அதை எல்லாத்தையும் விட மறைமுகமாவோ இல்லை நேரடியாவோ அதே மேடையில் தனக்கு பக்கத்தில் உட்காந்துருக்க super star rajinikanth வந்து கடுமையாக தாக்குறாரு. சத்யராஜோட ஸ்பீச்சை கேட்க முடியாமல் rajinikanth அவர்கள் வந்து ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டு அந்த இடத்துல இருக்க முடியாமல் கொஞ்சம் தள்ளி போய் உட்கார்றாரு. அந்த அளவுக்கு அவர் பிபி ஏறிடுச்சு. ஸோ இதே சூட்டோட பேச வந்த rajinikanth அவர்கள் எப்படியாவது வந்து இதற்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி பெருக்கில் பார்த்தீங்கன்னா கர்நாடகா மக்களை, மக்கள்னு சொல்ல முடியாது, இந்த கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையூறு பண்ணிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா இந்த அரசியல் கும்பல், அரசியல் தலைவர்கள், இல்லை எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், அதை வச்சு பஞ்சாயத்து பண்ணி பொழைச்சிட்டு இருக்கவனுங்க, அவங்கள உதைக்க வேணாமா அப்படின்னு rajinikanth அவர்கள் வந்து ஆவேசமாக பேசிட்டாரு. இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்து பாராட்ட ஆரம்பிச்சாங்க. பரவாயில்லப்பா, நமக்குன்னு ஒரு ஆள் இருக்காரு, அதுவும் கர்நாடகாவில் வந்து இத்தனை நாள் விச இத்தனை நாள் விமர்சனம் பண்ணிருந்தோம், ஆனால் இப்போ வந்து நேரடியாகவே அந்த கர்நாடகா மக்களை வந்து திட்டி தீர்த்துட்டாரு, இவர் நம்ம ஆள்றா அப்படின்னு சொல்லி ரஜினி எல்லாருமே பாராட்ட செஞ்சாங்க. ஆனால் அது எல்லாமே ஒரு சில நாட்கள் தான். ஏன்னா அந்த நேரம் பாருங்க, கரெக்டாக ஒரு வாரத்தில் ரஜினி நடித்த குசேலன் படம் வந்து கர்நாடகாவில் ரிலீஸ் ஆக வேண்டியது. இப்போது ரஜினிகள் இப்படி பேசிட்டா அங்கே இருக்குங்க சும்மா விடுவாங்களா? ஸோ ரஜினிக்கு மிகப்பெரிய தலைவலியாக போய் அந்த குசேலன் படத்தை ரிலீஸ் பண்ண விடமாட்டோம் அப்படின்னு பிரச்சனை பண்ண வேற வழியே இல்லாமல் பெங்களூர் போன ரஜினி அவர்கள் அங்கே வந்து தன்னுடைய மன்னிப்பை வந்து கோரினார். நான் வந்து உணர்ச்சி விட்டு பேசிட்டேன், நான் பேசுனது தப்பு அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் அந்த குசேலன் படமே ரிலீஸ் ஆச்சு. ஸோ வழக்கம் போல் இங்கே ரஜினியை வந்து தமிழர்கள் கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பத்து வருடம் கழிச்சு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலையும் இதே காவிரி நீர் பிரச்சனை, காவிரி நதிநீர் மேலாண்மை வாரியம் அமைக்கணும் அப்படின்னு மத்திய அரசுக்கு உறக்க கேட்குற மாதிரி நம்ம ஆட்கள் ஒரு போராட்டம் பண்ணாங்க. அந்த போராட்டம் சென்னையில் ஐபிஎல் மேட்ச் நடத்தக்கூடாது அப்படின்னு அந்த போராட்டத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய இயக்குநர்கள் கலந்துட்டாங்க. குறிப்பாக அந்த போராட்டத்தில் போலீஸுக்கும் போராட்டக்காரர்களுக்கும் மிகப்பெரிய அடிதடி நடந்தது. அந்த அடிதடியில் வந்து மிகப்பெரிய அளவில் காயம்பட்டவர் நம்ம இயக்குனர் வெற்றிமாறன் சொல்லலாம். ஏன்னா போலீஸ் அவங்களையும் அடிச்சிருக்காங்க. ஸோ மிகப்பெரிய அளவில் கண்டனம் தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் அந்த டைம் ரஜினிகள் ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டு அதுவும் பெரிய பிரச்சனை ஆச்சு. என்ன அப்படின்னா, இந்த காவிரி பிரச்சனை ஒவ்வொரு டைம் நம்ம தலை உருளுது அப்படின்னு நினைச்சாருன்னு தெரியல, ஆவேசமாக போலீஸை அடித்தது தப்பு அப்படின்னு போராட்டக்காரர்களுக்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா அவர் ட்விட்டு பண்ணிட்டாரு. ஸோ வழக்கம் போல் அவரை வந்து பிரித்து மேய்ஞ்சிட்டாங்க. ஸோ இப்போ கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிஜேபிக்கு தான் ஆதரவு தரீங்க அப்படின்னு அப்போவே பார்த்தீங்கன்னா அவரை வந்து கண்டம் பண்ணிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து வெற்றிமாறனும் ரஜினியும் சேர வேண்டிய அந்த படம் நின்னதுக்கு கூட இது ஒரு மிக முக்கிய காரணம்னு சொல்லிக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை தெரியல. மொத்தத்தில் தொடர்ந்து காவிரி நீர் பிரச்சனை ஆரம்பிச்சதுனாவே ரஜினிக்கு தான் டார்கெட் பண்ணுவாங்க. ரஜினி அவர்கள் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் போகிறதா இல்லை அந்த பக்கம் போகிறதான்னு ஒரு மிகப்பெரிய தலைவலியில் தான் ஒவ்வொரு டைம் வந்து மாட்டுவார். ஸோ இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருடத்துக்கு அப்புறம் மறுபடியும் இதே காவிரி நீர் பிரச்சனையில் வந்து ரஜினி மாட்டிருக்காரு. இப்போ என்னையா காவிரி நீர் பிரச்சனை அப்படின்னு கேட்டால், அதாவது நமக்கே தெரியும், இந்த லால் சலாம் ஆடியோ லான்ச்சில் ரஜினி அவர்கள் சங்கி இல்லை அப்படின்னு ஐஸ்வர்யா rajinikanth பேச, இப்போ ரஜினி சங்கியா இல்லையா அப்படிங்கிற ஒரு பெரும் பஞ்சாயத்து எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்கு. ரஜினி சங்கி அப்படின்னா இங்கே தமிழர்கள் வந்து அவரை கழுவி ஊற்றுவாங்க. ரஜினி சங்கி இல்லை அப்படின்னு சொன்னால் அங்கே இருக்க இந்து அமைப்புகள் பிஜேபிக்காரங்களாம் அவரை கழுவி ஊற்றுவாங்க. ஸோ இப்போ வந்து ஒரு மத்தளத்துக்கு ரெண்டு பக்கமும் அடிமாங்கல்ல, கிட்டத்தட்ட அப்படி ஒரு நிலைமையில தான் rajinikanth இருக்காரு. இப்போ வந்து மீண்டும் அதே காவிரி நீர் பிரச்சனை என்ன அப்படின்னா, இந்த காவிரி நதிநீர் பிரச்சனை ஒரு கட்டத்தில் வந்து தீவிரமாக போயிட்டு இருக்கும்போது கர்நாடகாவை சேர்ந்த ஒரு நடிகை, ஆனால் அவங்க தமிழ் படங்கள் நடிச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா நம்ம ராஜா ராணி அப்படிங்கிற படம், முருகதாஸ் இயக்கிய ஏழாம் அறிவு, இந்த மாதிரியான படங்கள் நடித்த dhanya balakrishnan அப்படிங்கிற நடிகை பார்த்தீங்கன்னா அவங்க கர்நாடகா. அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, தமிழர்கள்லாம் பிச்சைக்காரங்க, யோ எங்ககிட்ட தண்ணி கேட்டு பிச்சை எடுக்கிறீங்களே உங்களுக்குலாம் வெக்கமா இல்லை அப்படின்னு ரொம்ப கேவலமாக வந்து பேசுனாங்க. அதை எல்லாத்த விட நான் இனிமே எல்லாம் தமிழ் படத்தில் நடிக்க மாட்டேன், அது எனக்கு மகா கேவலம் அப்படின்னு வேற வாய்கிளிய வசனம் பேசுனாங்க. ஆனால் சில நாட்கள் கழித்து பார்த்தீங்கன்னா, சில வருடங்கள் கழித்து இயக்குனர் பாலாஜி மோகனை வந்து அவங்க திருமணம் செஞ்சுட்டாங்க. அது அவங்க பர்சனல் ஓகே. இப்போது aishwarya rajinikanth தெரிஞ்சோ தெரியாமலோ இந்த லால் சலாம் படத்தில் வந்து ஹீரோயினா அதே dhanya balakrishna வந்து போட்டுட்டாங்க. இப்போ தெரிஞ்சோ தெரியாமலோ அப்படின்னு நாம வாய் தவறி சொன்னாலும் கூட aishwarya rajinikanthக்கு தெரியாதா இந்த நடிகை தமிழர்களுக்கு எதிராக இப்படி ஒரு வன்மத்தை கக்கியிருக்காங்க அப்படின்னு, இல்லை சுற்றி இருக்க யாருமே சொல்லலையா அப்படின்னு. ஏன்னா aishwarya rajinikanth அவர்கள் சோசியல் மீடியாவில் கிடையாது, இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி தப்பிக்க முடியாது. ஏன் அப்படின்னா அவங்க இப்போ இருக்கிற இப்போ இயக்கி இருக்கிற இந்த லால் சலாம் படத்தோட கதையே இந்து முஸ்லீம் நட்புறவை வளர்க்குற மாதிரியான அந்த மத நல்லிணக்கத்தை சொல்கிற ஒரு படம். ஸோ இப்படி மத நல்லிணக்கத்தை சொல்கிற அளவுக்கு ஒரு இயக்குனர் இருக்காங்க அப்படின்னா நிச்சயமாக இப்படி இரண்டு ஸ்டேட்டுகளுக்கான பிரச்சனை கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். அதையெல்லாம் தெரிஞ்சு எப்படி dhanya balakrishna அதுவும் ஹீரோயின் கேரக்டர்லேயே அவங்க நடிக்க வச்சாங்க அப்படிங்கிறதா இப்போ தமிழர்களாகிய நம்முடைய கேள்வி. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த நம்ம ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள், அவர் வந்து இப்போ என்ன பண்ண போறாரு? ஏன்னா இதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரஜினியை வந்தேரி வந்தேரின்னு சொல்லி கடுமையாக கண்டனம் தெரிவிப்பார் நம்ம seeman அவர்கள். ஆனால் ரஜினி அவர்கள் அரசியலுக்கு வரல அப்படின்னு தீவிரமாக நூறு சதவீதம் உறுதி அளிச்சதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் ரஜினியை வந்து அவ்வளோவா கழுவி ஊத்ததில்ல. ஐயா rajinikanth அவர்கள் இப்படி தான் ஒவ்வொரு டைம் சொல்லி அவரை பாராட்டுறாரு. ஆனால் இப்போ seeman அவர்கள் rajinikanthஐ எப்படி விமர்சிப்பாரா இல்லை வந்து அப்படியே விட்டுருவாரா அப்படிங்கிறதா தெரியல. அது மட்டும் கிடையாது, இப்போ வந்து dhanya balakrishna ஹீரோனாக்கிய இந்த aishwarya rajinikanthோட லால் சலாம் படத்துக்கு பெரும் பிரச்சனை இருக்குது. இந்த படம் ரிலீஸுக்கும் ஒரு பெரிய ஆப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இதற்கு சீமானோட ரியாக்ஷன் என்ன அப்படிங்கிறது தான் எல்லோருடைய கேள்வி இருக்குது. ஏன்னா seeman ஒரு தமிழ் தேசியவாதி, தமிழ் தேசியம் தான் அவருடைய இலக்கு லட்சியம் எல்லாமே. ஸோ அப்படிப்பட்டவர் இந்த லால் சலாம் படத்துக்கு கண்டுக்காம போயிடுவாரா இல்லை எதிர்ப்பு தெரிவிப்பாரா அப்படிங்கிறத தமிழர்களாகிய எல்லாருமே கூர்ந்து கவனிச்சுதான் இருக்காங்க. seeman அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறத இன்னும் படம் ரிலீஸுக்கு சில நாட்கள் தான் இருக்குது. அது வரைக்கும் நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம்.